வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டுகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். உடலினுடைய இரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய பூண்டை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயுடைய அபாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய வரைக்கும் நிறைய மருத்துவ நன்மைகளை பூண்டு நமக்கு கொடுக்கும். சிலருக்கு உடலில் சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிருக்கிறது, எலும்புகள் தேய்மானம் அடைவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும் அப்படின்னு தான் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன நன்மைகள் நமக்கு பூண்டு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம குறைக்கிறதுக்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். பூண்டு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். காரணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிபி ப்ராப்ளம் இருக்கும்போது நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டுச்சுன்னா இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் நமக்கு போதுமான அளவுக்கு சீரான அளவில் கிடைக்காது. அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை தான் நம்ம விடுபட்டுலாம் இல்லையா? ஸோ அதனால் பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால்கள் வந்து அதிகமாக இருக்கணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாக இருக்கணும். ஏன்னா கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களை படிந்திருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு வந்து செல்லாது. அதனால் பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கிறது கல்லீரல் தான். நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் இருந்தும் கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு கிடைக்குது. கொலஸ்ட்ராலில் வந்து நல்ல கொலஸ்ட்ராலை ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து எல்டிஎல் அப்படின்ற அந்த மாதிரி ரெண்டு டைப்ஸில் வந்து நம்ம பிரிப்போம். ஸோ இது எல்லாமே நமக்கு என்ன பண்ணோம்னா நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும் தான் நமக்கு நல்லது பண்ணும், கெட்ட கொலஸ்ட்ரால் பண்ணாது. அப்போ பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்க்கப்படும் போது எல்டிஎல் அந்த கெட்ட கொழுப்பை குறைப்பதன் மூலமாக, ஹெச்டிஎல் அப்படின்ற நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலமாக கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்துறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். பூண்டு சேர்த்துக்கொள்ளும் போதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை குறைக்கிறது, நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம குறைச்சிக்கிறது, ஒமேகா த்ரீ அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து டயட்டில் நம்ம சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது நல்ல கொழுப்புகளை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஸோ நல்ல கொழுப்பு மட்டும்தான் இதயத்தை பராமரிக்கும், உடலையும் பராமரிக்கும். கெட்ட கொழுப்புகள் பராமரிக்காது. அந்த கெட்ட கொழுப்பை நீங்கள் நீக்கிக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது பூண்டு. பூண்டில் வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்கு. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வைக்கிறது ரொம்ப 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 முக்கியமான வந்து பயன்பாட்டில் வந்து பூண்டு நமக்கு இருக்கு. ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பெற்று நாள்பட்ட நோய்களான மூட்டு வலி, முடக்குவாதம், சுகர் ப்ராப்ளம், பிபி ப்ராப்ளம், இதயம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய பண்பு வந்து பூண்டு தான் நமக்கு கொடுக்கும். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய ஒரு உணவாக கருதப்படுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் வளர்ச்சியினுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு அதிகமாக உட்கொள்வது பயனுள்ளதாக இருக்கின்றது ஆய்வுகளில் மக்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க, அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் இது எதுவுமே நம்மளுடைய உடலில் பரவாமல் முன்னாடி தடுக்கிறதுக்கும், பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியேற்றி கொள்வதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா பூண்டு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த புற்றுநோயினுடைய தாக்கமே நமக்கு இருக்காது. மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் வந்து உயிர் வாழுது. எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு நம்ம அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ குறிப்பாக வந்து வயதானவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுத்துறதுக்கு பூண்டு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சில ஆய்வுகளை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடிய ஞாபக சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் நாம் நம்மளுடைய உணவுகளில் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. இன்னும் குறிப்பாக இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து பூண்டு சாப்பிடுவது நல்லது தான். ஏன்னா அது B P problem, sugar problem, cholesterol இது எல்லாத்தையுமே நமக்கு குறைச்சிரும். ஸோ எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை குறைச்சிட்டு ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல கொழுப்பை வந்து வளமான அளவில் போதுமான அளவுக்கு வைத்துக்கொண்டு ரத்த ஓட்டத்தை நமக்கு மேம்படுத்தும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் சென்று உடல் உறுப்புகளுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை ஆகும். ஸோ நமக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிகவும் அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற பொருள் வந்து பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் நமக்கு வந்து நீக்கக்கூடியது. அப்போ பூண்டில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த கலவைகள் எல்லாம் இருக்குது. இது தொற்று நோய்கள் மற்றும் நோய்களால் ஏற்படக்கூடியவங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். ஸோ பூண்டில் அந்த அல்லிசின் கலவை இருக்கிறதால இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய்களையுமே நம்ம குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.